ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது உங்கள் உலோகப் பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டும் பொழுது நம்ம வந்து painting ஒர்க்கு வந்து பார்ப்போம். இது வந்து எல்லா இடத்துலையுமே நடக்கக்கூடிய ஒரு இயல்பான விஷயந்தான். ஸோ அதில் வந்து நம்ம என்னென்ன பண்ணால் நம்ம வந்து காஸ்ட்டை வந்து சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நம்மளுடைய construction சைட்டு. ஸோ அந்த சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வீடியோவும் நான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம construction பேஸ்மெண்ட்டத்துலேருந்து ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது நம்மளுடைய முந்தைய பதிவுகளை பார்க்காத நபர்கள் இருந்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சேனலில் இருக்குது. ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுட்டு ஒரு லைக் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய சேனல் வீடியோஸை நீங்கள் வந்து மறக்காமல் பாருங்கள். ஸோ இதில் வந்து நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஒரு நபர் நீங்கள் இப்போ ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அதில் பேஸ் மட்டத்துலேருந்து ஃபுல்லாக நீங்கள் வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து என்னென்ன தேவைப்படும், அதில் எது எதில் நம்ம வந்து காசை மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி நான் எல்லாமே உங்களுக்கு வந்து ப்ரீஃபாக அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் நம்ம வந்து இப்போ வந்து நம்மளுடைய construction சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா painting ஒர்க், அதாவது பூச்சி வேலைகள் எல்லாமே நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஸோ அதெல்லாம் நான் முந்தைய பதிவில் உங்களுக்கு போட்டிருக்கேன், பார்க்காத நபர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நிலம் வச்சாச்சு, ஜன்னல் கதவு வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து டோரு, மெயின் டோர் மட்டும் வேலை ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஸோ அதனால் ஒரு ப்ளைனாக ஒரு ஷீட்டை போட்டு நம்ம இப்போதைக்கு ஒரு டோர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னாக்கா இப்போ வந்து ஒயிட் சிமெண்ட்டை வச்சு நம்ம வந்து ஒரு கோட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பட்டி பார்த்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாகவே வந்து ஒரு கோட் பட்டி பார்த்துட்டாங்க. உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் ஒரு செவுரு வந்து எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குது அப்படிங்கிறது கிளியராகவே உங்களுக்கு தெரியும். ஸோ ஒயிட் சிமெண்ட்டு நம்ம வந்து சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு பதிலாக, அப்படி இல்லைன்னா செம் அடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி ஒயிட் சிமெண்ட்டு கொடுக்குறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆகும். நம்மளுடைய வால் சுவர்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தன் ஆகும். ரெண்டாவது நமக்கு ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ இப்போ அந்த ஒர்க்கு தான் நம்ம பண்ணி வச்சுருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து அடுத்தது வந்து நம்ம வந்து பட்டி பார்த்து முடிச்சாச்சு. ஸோ நாளை வரைக்கும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பட்டி அடித்து முடிச்சதுக்கப்புறமேட்டு ஃபுல்லாக சுரண்டிட்டாங்க. ஸோ அடுத்தது எங்கெங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஃபினிஷிங் கொடுக்கணுமோ அங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து எமரி ஷீட்டை வச்சு ஃபினிஷிங் கொடுப்பாங்க. ஸோ எமரி ஷீட்டை வச்சு ஃபினிஷிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமர் கோட்டு ஏற்றுவாங்க. ஸோ ப்ரைமர் அடிக்கிறதுலேயே வந்து நமக்கு வந்து ரெண்டு விதமான ப்ரைமர் கோட்டு இருக்குது. ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் எப்படின்றத ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் நீங்கள் அடுத்த வீடியோ வரைக்கும் காத்துருங்க. இதுதான் வந்து நம்ம வந்து க்ரில் செய்ய போகிறோம். ஸோ அந்த க்ரில்லு வந்து ரெடியாகி இருக்குது. ஸோ மாடிப்படிக்கு கேட்டு, பின் கதவுக்கு உள்ள கேட்டு, வாசலுக்குள்ள கேட்டு க்ரில்லு எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ அதை வந்து இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமேட்டு நான் அதையும் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் அது எல்லாமே நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் காத்திருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களை போலவே உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், மெம்பர்ஸ் எல்லாருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். இது போல் construction ரிலேட்டட் வீடியோஸ் நம்ம போஸ்ட் பண்ணுவோம். Thank you. Construction ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கான பதிலை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ். இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நன்றி, வணக்கம்.